வணக்கம். இன்னைக்கு நவம்பர் எட்டு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். அது நம்மளுடைய சந்திப்பு அப்படிங்கிறது அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். உங்களுடைய அனுபவங்கள், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பயணிச்ச அந்த ஒரு காரணங்கள், அரசியல் சூழ்நிலைகளை பத்தி ஒரு சின்ன கலந்துரையாடல் பண்ணலாங்கிறத நம்ம திட்டம் இருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்தினா சிறப்பாக இருக்கும்.
அண்ணன் சீமான் அவர்கள் வரலாற்றுல வந்து நம்ம ஒரு பெரிய ஆசான் ஆசிரியர் அப்படின்னு தான் நம்ம வந்து அவரை பார்க்கிறோம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுல சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில்ஸ் போன்ற மிகப்பெரிய ஆசிரியர்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஒவ்வொரு இனத்திலையும் ஒவ்வொரு வால்டர், ரூசோ அப்படின்லாம் படிச்சிருக்கிறோம். கரிஃபாலிட்டி, சோசப் மேஷனி அப்படின்னு ஒவ்வொரு இனங்கள்லையும் ஒவ்வொரு இதாக நம்ம பார்த்துருக்கோம். நம்ம தமிழ் இனங்கள்ல நம்ம பார்த்த மிகப்பெரிய ஆசிரியர் யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். எனக்கு நான் வாழ்க்கையில படித்த ஒரு மக்களை ஒரு அது எப்படி சொல்றது, எப்போதுமே பொழுதுபோக்குல நாட்டம் கொன்ற ஒரு மக்களை அரசியல் படுத்திய ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். அவர் முதல் எங்களுக்கு அண்ணனா தான் வந்திருந்தாரு. ஆனால் இன்று அவர் தமிழ் பேரினத்தின் ஒரு நிகரற்ற தலைவரா உயர்ந்து நிற்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதுல நாங்க பெருமைப்படுறோம். எங்களுடைய சமகாலத்தில் நாங்க வாழ்ந்த ஒரு காலத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த நாங்க காலத்தில் வாழ்வதாக நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டிருந்தோம். அதே காலத்தில் அதற்கு நிகரான ஒரு காலத்தில் அண்ணன் சீமான் அவர்களோடு நாங்கள் வாழ்வதும் அவர் பின்னால் நாங்கள் நிற்பதும் மிக பெருமையாக கருதுறேன். அதை மிக பெருமை அடைகிறேன் அந்த விஷயத்துல. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்யறதுல ஒரு பெருமிதம் எங்களுக்கு இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த மண்ணிற்கு இந்த மக்களுக்குமான ஒரு அரசியலை கொடுக்க வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
சீமானின் புயல் அடிக்கிறது
இல்ல, இயற்கையை இயற்கையை வாழ்த்துகிறது தான் சொல்லணும்.
வணக்கம். நான் அண்ணனுக்கு முதல்ல மிகச்சிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தமிழர் பண்பாட்டுல வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றது என்ன சொல்றது, நடைமுறை இல்லை, இருந்தாலும் சொல்றோம். அண்ணனுக்கு அண்ணனுக்கு சொல்லாம வேற யாருக்கு சொல்ல முடியும். அண்ணனுக்கு என்னோட மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதுவும் நம்ம தலைவர் சொன்னாரு, அவர் ஒரு நல்ல ஆசிரியர் அப்படின்னு சொன்னாரு. அவர் நல்ல ஆசிரியரையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த புரட்சிக்காரன், ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல மேய்ப்பன், இப்படி வந்து இந்த உயர்ந்த சொற்கள் இருக்கும்ல, அது எல்லாமே சீமானுக்கு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு அண்ணன் சொன்னது மாதிரி ஒரு மன்னன் வந்து மக்களை வந்து வாங்க போர் செய்யலாம்னு கூப்பிட்டா மக்கள் வந்தது ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா ஒரு சாதாரண விவசாயி போருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா சின்னமலை தீரன் சின்னமலை கூப்பிட்டதுக்கு மக்கள்லாம் போர் செய்ய வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரண விவசாயி எங்க அண்ணன். அந்த சாதாரண விவசாயினால ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு கட்சியை வளர்த்தெடுக்க முடியும்னா அது வந்து உண்மையிலேயே அது ஒரு உலக ஆச்சரியம் தான். அதை அண்ணன் நிகழ்த்தி கட்டியிருக்காரு. அதனாலேயே அவர் ஒரு ஒரு புரட்சிக்காரன் தான், மாபெரும் புரட்சிக்காரன் எங்க அண்ணன். அது எங்க கூட பிறந்த ஒருத்தர்ன்ற போது அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது தமிழ் இனத்துல தமிழ் இனத்தை பிறந்தா அதுல சினிமால கூட மேல வர முடியாதுன்றதான் இப்ப இருக்கிற சூழ்நிலை. சினிமால கூடனா அது வந்து நான் அது எவ்வளவு இழுவா இழுக்கா பாக்குறேன் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு இழுக்கானதான் என்னை பொறுத்தளவுக்கு சினிமா ஒரு இழுக்கானது. அதுல கூட தமிழர்களுக்கு கிடையாது, மேல வர முடியாது. விஜய் தமிழர்கள் சொல்றாங்க, ஆனா நான் அப்படி எல்லாம் பார்க்க முடியாது. அவங்க அம்மா வந்து மியூசிக் ட்ரிப்ல ஹைதராபாத்ல இருந்து இங்க சென்னைக்கு வந்தவங்க. அப்புறம் மியூசிக் மியூசிக் டியூப்ல ஹைதராபாத்ல இருந்து வந்தவங்களோட மகன் எப்படி தமிழர் ஆவார்? அது மூலமா அவங்க அப்பாவே ஓப்பன்லாம் சொல்லியிருக்காரு, திறந்த பேட்டியில சொல்லியிருக்காரு, எனக்கு தமிழே சரியா வராதுன்றாரு. இவ்வளவு ஒரு தமிழ் உணர்வு இருக்க குடும்பத்துல பிறந்த விஜய்க்கு மட்டும் எங்க தமிழ் பொத்துட்டு வரப்போகுது? ஏதாவது ஒரு தமிழ் சாதியில தமிழ் குடியில பிறந்திருக்கலாம், ஆனா தமிழ் அப்படின்லாம் ஒத்துக்க முடியாது. அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல சினிமால கூட தமிழர்கள் மேல வர முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு புரட்சிக்காரன் ஆஹ் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை கொண்டு வந்திருக்காருன்னா அவர் மீண்டும் அவர் ஒரு புரட்சிக்காரன், நல்ல மெய்ப்பன், எல்லா வார்த்தைகளையும் போட்டுக்கலாம் அண்ணனுக்கு. அந்த அளவுக்கு அவருக்கு அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு முத அகவை தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். எங்க அண்ணன் வந்து இந்த தமிழ் தேசியத்துக்கு தலைவனா வரணும்னு ஒரு நாளும் நினைச்சதில்லை. இந்த தமிழ் தேசியத்துக்கு இன்னைக்கு அண்ணன் ஒற்றை நம்பிக்கையா மாறினதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் தலைவனை தேடி தேடி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நின்னாரு. அண்ணன் நீங்க தலைவரா வாங்க, நீங்க தலைவரா வாங்க, தமிழ் தேசியம் எப்படியாவது வரணும்னு சொல்லி தலைவனை தேடி தேடி அலைஞ்சு ஓஞ்சி எங்க அண்ணனே இன்னைக்கு தலைவனா வந்துட்டார். நாங்க என்னோட அனுபவத்துல பிரபாகரன் அப்படின்னு ஒரு மாவீரன் இப்படித்தான் இருந்திருப்பாரு அப்படின்னு யூகிக்க தான் முடியும். அந்த காலகட்டம் நமக்கு தெரியாது. ஆனா பிரபாகரன் ஒரு மாவீரன் முப்பது நாடுகளை எதிர்த்து போரிட்டார் அப்படின்னா ஆஹ் அவ்வளவு பெரிய வீரனை இன்னைக்கு இந்த உலகத்துக்கு கொண்டு கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவர் தமிழினத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமா நம்ம பாதுகாக்கணும். நமக்கு கிடைச்ச இந்த சீமான் அண்ணனை நம்ம இழந்துடக்கூடாது. இன்னும் ஐநூறு ஆண்டுகள் இல்ல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் செந்தமிழன் சீமான் மாதிரி எங்க அண்ணன் மாதிரி ஒருத்தன் இந்த மண்ணுல உருவாக முடியாதுன்ற எங்களுக்கு மிகப்பெரிய திமிரும் பெருமிதமும் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா எங்க அண்ணன் கூட தர்க்கம் பண்ணி ஜெயிக்க எவனால முடியாது, இப்ப எங்க கூட தர்க்கம் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு எவனால முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில கவேறு ஒன்று இருக்கு. அதுக்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இப்ப நாங்க வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நாங்க ஜெயந்தி விழாவுல கலந்துக்கிறதும், இமானுவேல் சேகரனுடைய குரு பூஜையில நாங்க கலந்துக்கிறதும், பெருந்தலைவர் காமராஜரோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாங்க கலந்துக்கிறதும், தீரன் சின்னமலை வரலாறு தெரிஞ்சுக்கிறதும், அயோத்திதாசர் பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதும், நாங்களாம் புத்தகங்கள் படிச்சு தெரிஞ்சுக்கல. நான் புத்தகம் படிக்கிற பழக்கமும் எனக்கு இல்ல. ஆனா அண்ணனோட ஒவ்வொரு கருத்தையும் உள்வாங்கி நாங்க ஒவ்வொரு மேடை பேச்சிலையும் நாங்க பேசுறது அண்ணனோட எச்சங்கள் தான். எங்களுக்கே பதில் சொல்ல முடியாம திணறுது இந்த திராவிட கட்சிகள். அதனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனோட தமிழ் தேசியம் வெல்லணுன்றதுல எங்களை விட மக்கள் ரொம்ப விரும்புறாங்கன்னு நாங்க நம்புறோம்.
மக்களின் தலைவன், மக்களின் முதல்வர் உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்கள்.